உங்களுடைய பிசினஸை கிரேசி தமிழச்சி சேனல் மூலமா டெவலப் பண்ணணுமா, ப்ரோமோட் பண்ணணுமா? கால் பண்ணுங்க தொண்ணூத்தி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்பது பதினாறு பதிமூணு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். நம்ம வந்து சாரீஸ் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனல் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸாக இயங்கிக்கிட்டு இருக்கு. சேனல் யூடியூப்பில் வந்து ஃபோர் இயர்ஸாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய சேனல் இருக்குது. அதாவது தமிழ் மைண்ட் அவேர்னஸ் சேனல் இருக்குது, லலிதாஸ் நியூ கலெக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது, ஈடன் குட்டி தமிழ் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி எல்லா சேனலையும் நம்ம இந்த சேனல் மூலமாக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த சாரீஸ்லாம் நம்மகிட்ட ரொம்பவே சூப்பரான, நீங்கள் டெய்லி நம்ம வீடியோஸ் அப்லோ அப்லோட் பண்ணுவோம். இந்த சாரீஸ்லாம் நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. இது டானா சில்க் சாரீ. இதோட ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா தான் இதோட ரேட்டு. சாரீஸ் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். விதவிதமான சாரீஸ் வந்து நம்ம டெய்லி அப் அப்ளே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கு. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கிற சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பாருங்க, இந்த சாரீஸ்லாம் ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து நம்ம டைரக்டா மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குறதுனால இது வெளியில நீங்க போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரேட்டு உங்களுக்கு கூடுதலா இருக்கும். இதை நம்ம டைரக்டா மேனுஃபேக்சர்ட்ட வாங்குறதுனால நமக்கு ரேட்டு வந்து குறையாதான் இருக்கு. நிறைய சாரீஸ், கோட்டாஞ்சி கோர்வை புடவைகள், கோட்டா சாரீஸு, பட்டு சாரீஸு, மினி காஞ்சிபுரம், எல்லா சாரீஸுமே நம்மகிட்ட இருக்கு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கும். நம்ம வந்து சேனல்ல வந்து வீடியோஸ் டெய்லி போடுறோம், நீங்களும் எடுத்து பிரயோஜனப்படலாம். வியாபாரிகளுக்கு தனி ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தனி ரேட் மீன்ஸ் வியாபாரிகள் வியாபாரத்தன்மையா மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதுக்குரிய ரேட்டு வந்து குறையா வரும். அதனால இந்த சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சாரீஸ் வந்து நம்ம இந்த தீபாவளிக்காண்டி இப்பவுமே வர ஆரம்பிச்சிடும். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒயிட் ஜரியில சூப்பரான சாரீஸ், விதவிதமான சாரீஸ் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி சாரீலாம் வந்து ரேட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இந்த பார்த்தீங்களா, கான்ட்ராஸ்ட் பிளவுஸு, கான்ட்ராஸ்டில் முந்தானை, நல்லதொரு வயலட் கலரில் பாசிப்பருப்பு கலர் பார்டர் போட்ட சாரி சூப்பராக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய சாரீஸ் இருக்கும்.
சேனல் நேம் ஈடன் குட்டி தமிழ் லலிதாஸ் நியூ கலெக்ஷன். சேனலை பற்றி அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், பாருங்கள். இந்த சாரீலாம் ஃபைவ் நைன்ட்டி தான். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரிச் பல்லு இருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜருகை தான் இருக்கும். கோட்டா சாரி அப்படிங்கிறது பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஜருகை தான். இந்த மாதிரி சாரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நிறைய சாரீஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.